பாகவதம் படிக்கும்போது மூன்றாவது ஸ்கந்தத்துல இந்த காலத்தை பத்தி படிச்சோம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். காலத்தை பிரிச்சு சொன்னார் நம்மளுக்கு. விதுரர் மைத்ரேயர் பேசிட்டு இருக்கும்போது அதுல மைத்ரேயர் ரிஷி என்ன பண்றாரு, காலத்தை எப்படி பிரிச்சு இருக்காங்க, அந்த காலத்துக்கு பகவான் எப்படி அதிபதியா இருக்கார் அப்படின்ற விஷயத்த பார்த்தோம். அதுல பார்க்கும்போது காலத்தினுடைய மிக சிறிய பகுதி அப்படிங்கிறது அணு அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த உலகத்துல ரொம்ப சின்ன விஷயம் அணுன்னு சொல்லி சொல்றோம், அந்த பொருட்களை சொல்றோம். அதே போல காலத்திலயும் அணு அப்படின்ற ஒரு காலம் இருக்கா, ரொம்ப ரொம்ப சின்ன காலம். அந்த அணு அப்படின்றது என்ன அப்படின்னா, சூரியன் ஒரு அணுல இருந்து இன்னொரு அணுவுக்கு நகர்வதற்கு எவ்வளவு நேரம் எடுத்திருக்குதோ அதுக்கு பேர் தான் அணு அப்படின்னு சொல்லி சொல்றோம். அணுவான காலம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இது ஒரு அணு. அப்புறம் பரமாணு, ரெண்டு அணு சேர்ந்தது பரமாணு. அப்புறம் மூன்று அணு சேர்ந்தது திரிஸ்ரேணு அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதுக்கப்புறம் துருட்டி, அப்புறம் வேத, லவ, நிமிஷ, க்ஷண, காஷ்ட, லகு, நாடிக, தண்ட, முகூர்த்த, யாமம், தினம், பக்ஷம், மாசம், அயனம், வத்சரம், சம்வத்சரம் அப்படின்னு சொல்லிட்டு காலம் அப்படிங்கிறது உயர்த்திக்கிட்டே போயிட்டு இருக்கு. இப்படி காலம் அந்த அணுல இருந்து ஆரம்பிச்சு ஒரு வருஷம், அதுக்கப்புறம் 100 வருஷம், அதுக்கப்புறம் தேவர்களுடைய ஒரு நாள், தேவர்களுடைய 100 வருடம், பிரம்மதேவனுடைய ஒரு நாள், பிரம்மதேவனுடைய 100 வருடம் அப்படின்னு சொல்லிட்டு காலம் அப்படிங்கிறது ரொம்ப பெருசா போயிட்டே இருக்கு. இது டைம் ரிலேட்டிவிட்டி தியரின்னு சொல்லி சொல்லலாம். இந்த காலம் அப்படிங்கிறது சின்னதுல இருந்து ஆரம்பிச்சு பெருசு வரைக்கும் போயிட்டு இருக்குன்னு சொல்லி சொல்றோம். ஸோ இதுல அன்னைக்கு வேத கலாச்சாரத்துல கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம், இந்த காலத்தை எவ்வளவு ரொம்ப மைனூட்டா பார்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுல துருட்டி அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய இந்த காலத்தை என்ன சொல்றாங்க அப்படின்னு இன்னைக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னா 8/13,500 seconds அது ஒரு துருட்டின்னு சொல்லி சொல்றாங்க. அதே போல வேத அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா 8/135 seconds தான் வேத அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுல லவ அப்படின்னு சொல்லி சொல்லும் போது 8/45 seconds, 8/45 seconds அப்படின்றது 8 செகண்ட் 45 வகுத்தோம் அப்படின்னா அதுல ஒரு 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 பகுதி என்ன சொல்றோம், லவன்னு சொல்லி சொல்றோம். பொதுவா லவ மாத்திர சாது சங்கம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த லவ மாத்திரம் அப்படின்னா 8 செகண்ட்ல 8 செகண்ட் 48 கட் பண்ணோம் அப்படின்னா அதுல கொஞ்சம் எவ்வளவு வருதோ அந்த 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 ஒரு நேரத்தை நம்ம பக்தர்களோட சேர்ந்திருந்தோம் அப்படின்னா அது ஒருத்தருக்கு பெரிய லாபத்தை கொடுக்கும்னு சொல்லி சொல்றாங்க. லகு அப்படிங்கிறது 2 நிமிஷமா, தண்ட அப்படிங்கிறது 30 நிமிஷம், பிரகாரம் அப்படிங்கிறது 3 மணி நேரம். ஒரு நாள் அப்படின்னா 12 மணி நேரம் தான். நமக்கு இன்னைக்கு இருக்கிற மாதிரி 24 மணி நேரம்லாம் கிடையாது. ஒரு நாள் அப்படின்னா 12 மணி நேரம், இரவு அப்படிங்கன்னா 12 மணி நேரம். அன்னைக்கு வேதத்துல பிரிச்சு கொடுத்திருந்தாங்க, பகல் 12 மணி நேரம், இரவு 12 மணி நேரம் அப்படின்னு சொல்லிட்டு. பகல் நேரத்துல எல்லாரும் செயல்பாடுகளை பண்ணுவாங்க, இரவு நேரத்துல யாரும் செயல்பாடு பண்ண மாட்டாங்க, எல்லாரும் உறங்கிடுவாங்க, இல்ல காலையில எந்த சீக்கிரமா எந்திரிச்சு ஆன்மீக காரியங்கள் ஈடுபடுவாங்க. நமக்கு இன்னைக்கு அப்படிலாம் கிடையாது. இரவு பகல் பாராம என்ன பண்ணணும், நம்ம எல்லாரும் உழைச்சிட்டு இருக்கோம். ஸோ அன்னைக்கு பகல் இரவு அப்படிங்கிறது பிரிச்சப்பட்டிருந்துச்சு. பக்ஷம் அப்படிங்கிறது 15 நாள். ஸோ இப்படி இந்த காலம் அப்படிங்கிறது வளர்ந்துட்டு போயிட்டே இருக்கு. இது மாதிரி நமக்கு ஒரு யுகம், 4 யுகம். ஸோ 4 யுகம் அப்படிங்கிறது நமக்கு 43,20,000 வருஷம் அப்படிங்கிறது 4 யுகம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த 43,20,000 வருஷம் இன்டு 1000 அப்படின்னு சொல்லி போட்டோம் அப்படின்னா அது பிரம்மாவுடைய ஒரு நாள். ஸோ அப்படி பிரம்மாவுடைய ஒரு மாதம், அப்படி பிரம்மாவுடைய ஒரு வருடம், அப்படி பிரம்மாவுடைய 100 வருடம் அப்படிங்கிறது பிரம்மாவுடைய வாழ்நாள். இப்படி இந்த வாழ்நாள், பிரம்மாவுடைய வாழ்நாளை கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப பெரியதா வருது. பிரம்மாவுடைய தோற்றம், பிரம்மாவுடைய மறைவு, இதுக்கு ரெண்டுக்கும் இடைப்பட்ட கேப் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப பெரிய காலமா இருக்கு. ஆனா பகவானுக்கு இந்த பெரிய காலம் அப்படிங்கிறது என்னது? வெறும் ஒரு சுவாச நிஸ்வாசம் தான். ஒரு மூச்சை விட்டு மூச்சை இழுத்தார் அப்படின்னா உலகம் எல்லாம் மூச்சை விடும்போது வெளில வருது, அவர் மறுபடியும் மூச்சை இழுக்கும் போது எல்லாம் உள்ள உள்ள போயிடுது. சோ பகவானுடைய ஒரு சில க்ஷண நேரம் தான் பிரம்மதேவனுடைய அவ்வளோ பெரிய வருடம். அப்ப பிரம்மதேவனுடைய அவ்வளோ பெரிய காலத்துல நம்முடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ஒண்ணுமே கிடையாது, ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட் கூட கிடையாது. ஆனா நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், நான் ரொம்ப பெரியவங்க, நான் பகவானே புரிஞ்சுக்க முடியும், நான் பகவானே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கோம். நம்ம எவ்வளவு அற்பமானவர்கள், எவ்வளவு ரொம்ப துச்சமானவர்கள் அப்படிங்கிறது நம்ம இந்த காலத்தை கொண்டே தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்படி இந்த உலகத்துல இந்த காலம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் கட்டுப்படுத்திட்டு இருக்கு, எல்லாருக்கும் பயத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கு. ஆனா அந்த காலம் கூட என்ன பண்ணுது, உன்னை பார்த்து பயந்துக்க ஆரம்பிக்குது அப்படின்னு விஷயத்த சொல்றேன். சோ அப்படி இருக்கும்போது இந்த உலகத்துல காலத்தை கண்டு ஏன் மக்கள் பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, காலம் அப்படிங்கிறது ஒருத்தருக்கு என்ன பண்ணுது, பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் அப்படின்ற பிரச்சனை கொடுக்க ஆரம்பிக்குது. மர்த்தியோ மிருத்யு வியால பீத பாலயன் லோகன் சர்வான் நிர்பயம் நாதிகச்சத் த்வம் பத்தாப்ஜம் பிராப்ய திருச்சய சுஸ்தியா சேது மிருத்யுர் அஸ்மாத் அப இதி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த உலகத்துல மனிதர் எல்லாமே காலம் அப்படின்ற அந்த சர்ப்பத்தால பயத்திலே வாழ்ந்துட்டு இருக்காங்க. கால சர்ப்பம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். கால சர்ப்பம்னா காலம் அப்படின்ற பாம்பு. ஒருத்தன் பாம்பை தன்னுடைய தலையிலேயே வச்சுட்டு தூங்கினா அப்படின்னா அவன் எவ்வளவு பயத்துல தூங்கிட்டு இருக்கணும் இல்லையா? பாம்பு பக்கத்திலேயே படுத்துட்டு இருக்கா அப்படின்னா பாம்பு தூங்கிட்டு இருக்குமா முழிச்சிட்டு இருக்குமான்னு தெரியாது, இல்லை எப்ப முழிச்சு நம்மளை கடிக்கும்னு சொல்லி தெரியாது. சோ ஒருத்தன் பாம்பை பக்கத்திலேயே வச்சு தூங்குனான்னா அவன் எவ்வளவு பயந்துட்டே தூங்கணுமோ அது போல இந்த உலகத்துல மக்கள் என்ன பண்றாங்க, உண்மையில பயத்திலேயே வாழ்ந்துட்டு இருக்காங்க. மரண பயத்திலே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால அவனுக்கு பேர் என்ன, மர்த்தியஹா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நமக்கு பேரே மர்த்தியர்கள் அப்படின்ற பேர் தான் சாஸ்திரம் கொடுக்குது. மர்த்தியர்களா என்ன அர்த்தம்? இறந்தவர்கள் அப்படின்னு அர்த்தம், இல்லைன்னா இறக்க போறவர்கள் அப்படின்னு அர்த்தம். இந்த உலகத்துல எதிரா இறப்பு அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா நாம் இந்த உடலை விட்டு போறது பெரிய இறப்பு கிடையாது. உண்மையான இறப்பு அப்படிங்கிறது இந்த ஆத்மா பரமாத்மாவை மறந்து இருக்கிறது தான் உண்மையான இறப்பு. இந்த ஆத்மா பரமாத்மாவை அடையிறது தான் உண்மையான மோட்சம். சோ இறப்புக்கு மிருத்யு அப்படின்னு சொல்றோம். சோ அந்த மிருத்யு அப்படின்னு மர்த்தியக, இறக்கிறவனுக்கு மர்த்தியன், இறப்புக்கு பேரு மிருத்யு, மிருத்து அப்படின்னு சொல்லி சொல்றோம். மிருத்து அப்படின்னா இந்த ஆத்மாவானது பரமாத்மாவை மறந்துட்டு என்ன பண்ணுது அப்படின்னா வெவ்வேறு உடலை அடைஞ்சுக்கிட்டே இருக்கு. சோ அந்த மிருத்து மிருத்திய அப்படின்ற விஷயம் அமிர்தமா மாறணும். மிருத்யோமா அமிர்தம் கமய அப்படின்னு சாஸ்திரம் சொல்லி கொடுக்குது. மிருத்தியில இருந்து என்ன பண்ண, அமிர்தத்துவத்தை அடையும்னு சொல்லி சொல்லுது. அமிர்தத்துவத்தை எப்படி அடையிறது? எப்ப இந்த ஆத்மாவானது பரமாத்மாவை பார்க்க ஆரம்பிக்குதோ, இந்த ஆத்மா பரமாத்மாவை உணர ஆரம்பிக்குதோ, இந்த ஆத்மாவுக்கும் பரமாத்மாவிற்கும் சம்பந்தம் இருக்குன்னு எப்ப புரிஞ்சுக்க ஆரம்பிக்குதோ, இந்த ஆத்மா பரமாத்மாவிற்கு எப்ப சேவை பண்ண ஆரம்பிக்குதோ, அப்ப மிருத்யு அப்படிங்கிறது அமிர்தமா மாற ஆரம்பிக்கிறார். சோ அப்படி இந்த உலகத்துல எல்லாரும் இந்த பயம் அப்படின்ற பாம்பை கண்டு பயந்துட்டே இருக்காங்க. அந்த பயத்தால என்ன பண்றாங்க, எங்கெங்கேயோ ஓடுறாங்க. இன்னைக்கு மனுஷன் என்ன பண்றான், இறப்பை தவிர்ப்பதற்கு நிறைய முயற்சிகள் பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய பிளான்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நான் இந்த பிசினஸ் பண்ண போறேன், இதுக்கப்புறம் இந்த விஷயம் பண்ண போறேன், இதுக்கப்புறம் இந்த இன்சூரன்ஸ் எடுக்க போறேன். இன்னைக்கு இன்சூரன்ஸ் கம்பெனியுடைய தொல்லை தாங்க முடியல இல்லையா? இன்சூரன்ஸ் பண்ணுங்க, நீங்க செத்த பின்னாடி உங்களுக்கு பணம் வரும், நல்லா இருக்கும்னு இப்போ சாகடிக்க முயற்சி பண்றாங்க இல்லையா? இன்னைக்கு அதனாலே நிறைய பேரை சாகடிக்க ஆரம்பிச்சாங்க இல்லையா? இன்சூரன்ஸ் பணம் வர்றதுனாலே நிறைய பேரை இன்னைக்கு கொலை பண்ணிடுறாங்க. ஸோ அப்படி இன்சூரன்ஸ் இன்சூரன்ஸ் சொல்லி சொல்றாங்க. உண்மையான இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது எதுவுமே சொல்ல முடியாது. எல்லாரும் என்ன பண்றாங்க, நம்முடைய உயிரை காப்பாத்திக்கிறதுக்கு எல்லாரும் வெவ்வேறு உலகத்துக்கு ஓடிட்டு இருக்காங்களா? ஆனா யாராலையும் இந்த பிறப்பு இறப்பு முதுமை நோய் அப்படின்ற இந்த துன்பத்திலிருந்து யாராலும் தப்பிக்க முடியாது. இதுதான் உண்மையிலே பெரிய துன்பம் இந்த உலகத்துல. ஜென்ம மிருத்யு ஜராவியாதி துக்க தோஷான தரிசனம் கிருஷ்ணர் பகவத் சொல்றார். உண்மையில இதுதான் உண்மையான துக்கம். இந்த துக்கத்தை பார்ப்பதே ஒரு ஞானம் அப்படின்னு சொல்லி சொல்றார். உண்மையில நம்மளுக்கு இந்த வாழ்க்கையில இந்த நான்கு விதமான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது தான் நம்மளோட உண்மையான ஞானம் அப்படின்னு சொல்லி சொல்றார். சோ அப்படி யாருமே அந்த துக்கத்துல இருந்து ஓட முடியாது. ஆனா ஒரு சமயத்துல என்ன ஆகுது அப்படின்னா, அப்படி இந்த துக்கத்துல இருந்து தப்பிக்கிறதுக்கு அவன் ஓட முயற்சி பண்றான், ஒரு தஞ்சம் கிடைக்கவே இல்லை. ஒரு சமயத்துல அவனுக்கு ஒரு தஞ்சம் கிடைச்சது. என்ன தஞ்சம் கிடைக்குது அப்படின்னா, இங்க சொல்றாரு, எதிர்ச்சையா பிராப்ய அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்ன சொல்றாரு? துவத் பாதாப்ஜம் பிராப்ய எதிர்ச்சையா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எப்ப உன்னுடைய பாதம் அப்படின்ற அந்த ஒரு தஞ்சம் கிடைச்சதோ, எப்படி கிடைச்சது? எதிர்ச்சையான்னு சொல்லி சொல்ற. எதிர்ச்சையா அப்படின்னா என்னுடைய முயற்சினால கிடையாது, உன்னுடைய கருணையினால எப்ப நான் உன்னுடைய தஞ்சத்தை அடைஞ்சனோ அப்ப எனக்கு பயம் அப்படிங்கிறது போயிடுச்சு. அது வரைக்கும் நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன், மரணம் அப்படின்ற பயத்தினால, பிறப்பு இறப்பு அப்படின்ற பயத்துல ஓடிட்டு இருந்தேன். எப்ப உன்னுடைய தஞ்சத்துக்கு வந்தனோ அப்ப எனக்கு அந்த பயம் போயிட்டு நிம்மதியா தூங்குறேன் இன்னைக்கு நான். இங்க சொல்றாரு சுஷ்டகா சேத சேதே அப்படின்னு சொல்லி சொல்ற. பக்திக்கு வந்த பிறகு என்ன பண்றான் ஒருத்தர், நிம்மதியா முதல்ல தூங்க ஆரம்பிக்கிறான். அது வரைக்கும் உனக்கு தூக்கம் கூட, சரியான தூக்கம் கூட கிடையாது. இன்னைக்கு வெளியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு சரியான தூக்கம் கூட கிடையாது, ஓடிக்கிட்டே இருக்காங்க, நல்லா சாப்பாடு கிடையாது.
நல்ல ஃப்ரெண்ட்ஸ் யாரும் கிடையாது இல்லையா? வெளியில இருக்கவங்களுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸே யாரும் கிடையாது. ஏன்னா மக்கள் எல்லாரும் என்ன பண்றாங்க, இவங்க கிட்ட இருந்து எப்படி நம்ம லாபத்தை புடுங்கலாம் அப்படின்னா என்ன பண்றாங்க, நம்ம கிட்ட பழக ஆரம்பிக்கிறாங்க. நம்ம கிட்ட யாருமே எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம பழகுறவங்க யாருமே கிடையாது. எதிர்பார்ப்போடையே பழகிட்டு இருக்காங்க. மனசுல ஒரு வஞ்சம் வச்சுட்டு நம்ம கிட்ட பழகிட்டு இருப்பாங்க. அதே போல இன்னைக்கு வெளி உலகத்துல நல்ல ஒரு உணவு கூட கிடையாது, நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது, நல்ல தூக்கம் கிடையாது. இன்னைக்கு ஓடிக்கிட்டே இருக்காங்க, ஓடிக்கிட்டே இருக்காங்க. வாழ்க்கையில என்ன பண்ணும், இதை பண்ணும், அதை பண்ணும், ஓடிக்கிட்டே இருக்காங்க. எப்போ ஒருத்தன் பக்தனா மாறிட்டானோ என்ன பண்றான், அமைதியா தூங்குறான். கிருஷ்ணர் பார்த்து பார்ப்பா, நம்ம எவ்வளவுதான் கஷ்டப்படாலும் எவ்வளவுதான் யோசிச்சாலும் இது நடக்கும் போது நடக்க போது கிருஷ்ணர் பார்த்து என்னை விட என்ன நான் யோசிக்கிறத விட கிருஷ்ணர் என்னை விட அதிகமாக யோசிப்பார், அதனால அவர் பார்த்துப்பார் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான், நிம்மதியா அவர்கிட்ட கொடுத்துட்டு அமைதியா தூங்க ஆரம்பிக்கிறான். சோ அப்படிங்க சொல்றாரு, எப்ப ஒருத்தன் பகவானுடைய தஞ்சத்துக்கு வந்துட்டான் அவன் என்ன பண்றான், அவர்கிட்ட எல்லா பொறுப்பையும் கொடுத்துட்டு இவன் நிம்மதியா இருக்க முடியுது அப்படின்னு சொல்லி சொல்றான். நிம்மதியா இருக்க முடியுதுன்னா படு தூங்குறது கிடையாது, பகவானுடைய சேவையில் ஈடுபடணும் இல்லையா? பகவானுக்கு அது பிடிக்காது. ஓகே, நான் எல்லாம் பாத்துக்கிறேன், நீ கோயிலே பஜனை பண்ணிட்டு தூங்கிட்டு சொன்னா அது பகவானுக்கு பிடிக்காது. என்ன பண்ணும், எப்ப பகவானுக்காக சேவை பண்ண ஆரம்பிக்கிறியோ அப்ப பகவான் என்ன பண்றாரு, உன்னுடைய காரியத்தை அவர் எடுத்து செய்ய ஆரம்பிக்கிறார். சோ அப்படி இந்த உலகத்துல காலம் அப்படின்ற சர்ப்பத்தினுடைய பயத்துல இருந்து மீண்டு வரணும் அப்படின்னு அவன் என்ன பண்ணணும், பகவானுடைய தஞ்சத்திற்கு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்றான். சோ அப்படி.